ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி நம்ம மன்னார்குடியில் இருக்கிற பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். பொருட்காட்சின்னு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க வந்து எல்லா இதுவுமே போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இதான் என்ட்ரன்ஸ் தான். வாங்க உள்ளே போகலாம். ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சரி ஹாய் சொல்லு. பாருங்க, லைட் செட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் என்ட்ரன்ஸ் ஃபீஸே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். உங்கள் காலைல மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஈவினிங்கில் நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நடக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இது உங்களுக்கு. ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் உங்களுக்கு டிக்கெட்டு. பாருங்கள். ஹாய் சொல்லு. உள்ளே போகலாம். அட ஃபுல்லாக இதையும் கவர் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம உள்ளே போய் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய திங்ஸ்லாம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க, வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. டிசைன்ஸு, கீ செயின், இதை கவர் பண்ணுங்க. கீ செயின்ஸு நிறைய ஃப்ரேம்ஸ், ஃப்ரேம் ஒர்க்கு எல்லாமே போட்டிருக்காங்க உங்களுக்கு. சின்ன ஃப்ரேம்லேருந்து பெரிய ஃப்ரேம்லேருந்து எல்லாம் உங்களுக்கு சின்ன க காசு காசுலாம் கம்மி வயசில் பண்ணி கொடுக்குறாங்க. Six hundred, thousand two hundred, six hundred எல்லாத்துக்குமே பண்ணி தராங்க உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசாலா ஐட்டம்ஸு, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருக்கு உங்களுக்கு. வந்தீங்கன்னா அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து பாடி மசாஜர் உங்களுக்கு. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து எவ்வளோ ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டியா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் உங்களுக்கு பண்ணி தராங்க. சீப் அண்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. ஆனால் பாடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. ஃப்ளாஸ்க்கெல்லாம் சின்ன ஃப்ளாஸ்க்லேருந்து பெரிய எல்லாமே இருக்குது உங்களுக்கு எல்லா மாடலும். இதெல்லாம் எவ்வளோ மேடம் ஃப்ளாஸ்க்கு? Three hundred. உங்களுக்கு ஃபேன், சார்ஜபிள் ஃபேன்லாம் இருக்குது எல்லாமே. பெரிய ஃபேனு, மீடியம் சைஸ் ஃபேனு, இது சின்ன ஃபேனு.